காவேரி நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ விஜய் ஃபோன் பண்ணுறாரு. அப்படியே சுற்றி பார்க்குறாங்க. அவங்க அம்மா இல்லாத பக்கமாக ஓரமாக போய் பேசுகிறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, காவேரி இங்கே நடக்கிற எல்லாத்தையுமே நீ டிவியில் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஆமாங்க நான் பார்த்தேன், எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏன் அவங்க மாமா எப்படி பேசுகிறாரு அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணமே அந்த பசுபதி தான், அவங்க பொண்ணு ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே காவேரி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், வெண்ணிலாவோட மாமாவை நான் மிரட்டி கேட்டேன், அவர் தான் நடந்த எல்லாத்தையுமே சொன்னார் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே காவேரி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் இப்போ போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன். கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த பசுபதி அந்த ராகினி ரெண்டு பேரையும் நான் விட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க நீங்கள் போய்ட்டு கம்ப்ளைண்ட்லாம் பண்ணால் பெரிய பிரச்சனை ஆகிட போகுது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அவங்க ரெண்டு பேரும் இனிமேல் விடவே கூடாது, நான் உன்னையும் என்னையும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எல்லாமே ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நான் கண்டிப்பாக இனிமேல் எதுக்குமே பாவம் பார்க்கவே மாட்டேன், நான் கண்டிப்பாக போயிட்டு அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆக்ஷன் எடுக்க தான் போகிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படி காவேரி யோசிக்கிறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. என்ன காவேரி எதுவுமே சொல்லவே மாட்டேற அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு காவேரி, நீ என்னை நம்புறல்ல, நான் வந்து கண்டிப்பாக உன்னோட சேர்ந்து வாழ்வேன், புரியுதா? என்னை சுற்றி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே சரி பண்ணிவிட்டு கண்டிப்பாக உன்னை நான் வந்து கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே காவேரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு காவேரி, இங்கே நடக்கிற பிரச்சனையெல்லாம் நீ பெருசாக யோசிச்சுட்டு இருக்காத சரியா, நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லைங்க நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன்றீங்க, அதை நினச்சா நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் காவேரி, நீ கவலைப்படாத சரியா.